இன்றைய நாள் மெல்போர்னில் மூன்று வருட உழைப்பு வந்துட்டு ஒட்டுமொத்தமாக வீணாக்கி விட்டார் என்றே சொல்லலாங்க. rohit sharma அந்த தவறுக்கு மைதானத்திலே அவர் அவுட் ஆன பிறகு கண் கலங்கிட்டார், அழுதிட்டாருங்க களத்தில். அவர் வந்துட்டு சாட்டிஸ்ஃபைடே பண்ண முடியலை, ஓகேவா? அவருக்கு ஃபேராக இருந்த பேட்ஸ்மேன் அழுதிட்டாருங்க. ஏன்னா எல்லா தவறுமே அவர் தான் பண்ணார். அதாவது இந்த செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே சொன்னாங்க, முந்நூற்றி ஐம்பது ரன் தாண்டா டார்கெட் செட் பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியா, நம்ம சேஸ் பண்ணிடலாம், செம்ம ஃபார்மில் இருக்கார் நிதிஷ் ரெட்டி, அவர் தொடக்க வீரராக இறங்கட்டுமேனு அதை ட்ரா பண்ணிவிட்டு இவரே வந்து தொடக்க வீரராக இறங்கினார். கேஎல் ராகுல் தொடக்க வீரராக இறங்கி துவச்சாலுன்னா இருங்க. இதற்கு முன்பு டெஸ்ட்லாம் அவரை வந்துட்டு ஒன் டவுனாக போட்டு அவரும் வந்துட்டு சரியாக அடிக்காமல் வாழு வாழ விடுங்கிற தத்துவமே தெரியாமல் ஐந்தாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக இறங்கி அதுக்கப்புறம் முன்னாடி வந்து பேட் பண்ணி யார் சொல்கிறதையுமே கேட்காம தலக்கணத்தில் மு முடிவெடுத்து rohit sharma ஒட்டுமொத்த உழைப்பை வீணடிச்சிட்டார் என்றே சொல்லாங்க. மெல்போர்னில் நடந்த நான்காவது டெஸ்ட்டை வந்துட்டு இந்தியா தோத்துட்டாங்க என்றே சொல்லலாம். இதன் மூலம் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் வாய்ப்பு போய்விட்டது. அண்டு கௌதம் கம்பீர் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தார் இல்லையா, அவ்வளோதான், அவரோட கெரியரும் முடிவுக்கு வந்துவிட்டது என்றே சொல்லலாம். rohit sharma அவுட் ஆகிட்டு அழுதுகிட்டு வராரு, கண் கலங்கி வராரு, கடுமையாக திட்டிட்டாருங்க. ஏன்டா நாங்கள் சொல்கிறத நீ எதுவுமே கேட்கல, அதாவது பும்ரா கையில் கேப்டன்சி கொடுக்க சொன்னோம், இப்படி நீ தனித்துவமாக இருந்து முடிச்சு கட்டிட்டியே, என்ன நீ விளையாண்ட மயிரை பிடுங்கினங்கிற மாதிரி ஆவேசமாக பேசிக்கிட்டு இருந்தாருங்க கையை நீட்டி. அது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்பட்டு ஏற்படுத்துச்சு. அண்டு rohit sharma அப்படியே உள்ளே போயிட்டார், எதுவுமே கண்டுக்கிறாம. அதாவது கொஞ்சம் சிந்திச்சிருந்தார்னா முதல் டெஸ்ட் வந்துட்டு பும்ரா அபாரமாக ஜெயிச்சு கொடுத்தாருங்க. செகண்ட் டெஸ்ட் மோசமான தோல்வி, மூன்றாவது டெஸ்ட்டும் தோற்றுருப்போம். அந்த ஆகாஷ்தீப் வந்துட்டு ஃபாலோவினை தவிர்த்தாரு. நான்காவது டெஸ்ட் வந்துட்டு ஒன்றுமே பண்ணலங்க. அதாவது அதான் டேட்டா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த போ போலந்த லைனும் வந்துட்டு அடித்தாங்க பார்த்தீங்களா, டெய்லாண்டர் பேட்ஸ்மேன் ஒரு நூறு ரன் கிட்ட கன்வெர்ட் பண்ணாங்க. அந்த ஸ்கோரை கூட இவர் இந்த சீரீஸ் முழுவதும் அடிக்கலைங்க. அப்போ எந்த லட்சணத்தில் ப்ளே பண்ணியிருப்பார்? ஒரு கேப்டன் வந்துட்டு தன்னோட தவறை உணர்றவன் தாங்க பெரிய மனுஷன். தம் நான் எப்படியாவது அந்த உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனலை வந்துட்டு வின் பண்ணிடணும், அந்த கப்பை அடித்து கொடுத்துட்டு ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும், அந்த இலக்கில் இருந்தார் தவிர தன்னோட தவறை வந்துட்டு சரி பண்ணிக்கிற இவர் விரும்பவே இல்லைங்க. அதனால தான் இந்தியா வந்துட்டு மட்டமான தோல்வி. இன்னைக்கு இரண்டாவது இன்னிங்ஸ் முந்நூற்றம்பது ரன்னை சேஸ் பண்ணியிருக்கலாம், வேறு ஆப்ஷனை கொடுத்துருக்கலாங்க. அதாவது தொடக்க வீரரை வந்துட்டு நிதிஷ் ரெட்டியை கொடுத்துருக்கலாம், கேஎல் ராகுலை கொடுத்துருக்கலாம். ஆனால் இவர் வந்துட்டு அவுட் ஆஃப் ஒன்றுமே தெரியலைங்க, பதட்டப்படுறாரு, ஆடுறாரு, கை கால்லாம் சிவரிங் ஆகுது. இப்பேற்பட்ட பேட்ஸ்மேன் முத என்ன நினைக்கிறாருன்னா தன்னை ப்ரூஃப் பண்ண நினைக்கிறாரே தவிர, இது இந்திய டீமுங்க பதினோரு வீரர்கள் விளையாடுறாங்க, தன்னை ப்ரூஃப் பண்ணணும் தன்னை ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு பகடக்காயா மற்ற பிளேயர்லாம் யூஸ் பண்ணி ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டார் என்றே சொல்லாங்க. ஒரு மிகப்பெரிய தர்த்திரம் என்றே சொல்லலாம். ஏன்னா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை வர்றதில்ல, மூணு வருடத்துக்கு ஒரு முறை வருது. அதுவும் ஒவ்வொரு பவுலரும் தொண்ணூறு ஓவர் வீசுகிறாங்க. அப்போ நினச்சி பாருங்களேன் எவ்வளோ உழைப்பை வந்துட்டு rohit sharma வீணடிச்சிட்டாரு. அதான் கண் கலங்கிட்டாரு. அதாவது டெஸ்ட் சீரிஸ் பாதியிலே போய்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு டப டப டபன்னு ஏழு விக்கெட் போயிடுச்சுன்னு வைங்களேன்.
ஓய்வை வந்துட்டு அறிவிச்சிட்டாருங்க. இனிமேல் வந்துட்டு நான் டெஸ்ட் வந்துட்டு தொடர தொடர மாட்டேன்னு. அதாவது எல்லாம் முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் சொல்கிறது வந்துட்டு கேனத்தனமாக இல்லையா, முட்டாள்தனமாக இருக்குது. காரி துப்பனும் போல தாங்க தோணுது. இவ்வளோ வருஷ உழைப்பை வந்துட்டு ஒரு நிமிஷத்தில் வீணடிச்சிட்டார் என்றே சொல்லலாம். ஓகே, இன்னி அழுது என்ன பிரயோஜனம், அவ்வளோதான். இந்தியா வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியேறிட்டாங்க.